ஓம் நமக் சிவாய, ஓம் நமக் சிவாய. என் அன்பு குழந்தையே, நான் தேடி எடுத்த பொக்கிஷமான உனக்கு நீ விரும்பியதை அள்ளி கொடுப்பதற்காகத்தான் உன் அப்பா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இப்பொழுது நீ என்னை நம்பி நான் கூறும் வார்த்தைகளை முழுமையாக கேட்டுவிட்டு நிம்மதியாக உறங்கு. இந்த நாளில் உனக்கான வேலைகளை சுகமாக முடித்து கொடுத்து வெற்றி மகுடத்தை உன் தலையில் சூட்டுவேன். இதுவரை நீ பட்ட துன்பங்கள் எல்லாம் போதும். இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே சந்தோஷ தருணங்களாக இருக்க வேண்டும் என்பதே உன் அப்பாவின் ஆசை. என்னுடைய இந்த சுபவாக்கானது என்றும் பொய்யாகி போவதற்கு நான் விடமாட்டேன். என்னை நம்பி வந்தவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் வாழ்க்கையை உனக்கு புரிய வைத்து அழகான விடியலை உன் கையில் சேர்த்து உன் வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றுவதற்கே உன் அப்பா நான் இருக்கின்றேன். உன்னை எப்படியும் நல்ல பாதையில் அழைத்துச் சென்று எதிர்பாராத அற்புதத்தையும் எதிர்பாராத சந்தோஷத்தையும் நான் உனக்கு தருவேன். மற்றவர்களுக்கு மத்தியில் உன்னை செல்வ வளங்களோடு வாழ வைப்பேன். அலட்சியப்படுத்தினாலும் அதற்காக நீ ஒருபோதும் கவலைப்படாதே. உன் மதிப்பு அவர்களுக்கு புரியவில்லை என்று தெளிவாக புரிந்து கொள். பளபளப்பான ஒரு பொருளானது ஒருவர் கண்ணுக்கு வைரமாகவும் ஒருவர் கண்ணுக்கு சாதாரண கூழாங்கல்லாகவும் தெரிவது என்றால் இதில் யார் மீது குற்றம் என்பதை தெரிந்து கொள். அந்த பளபளப்பான பொருள் உண்மையில் வைரம்தான். ஆனால் அதன் மதிப்பு தெரியாதவர்கள் கூழாங்கல்லாக நினைப்பவர்கள் தானே துரதிர்ஷ்டவாளி. அதே போலத்தான் இப்பொழுது உன் அருமையும் தெரியாமல் உன்னை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நினைத்து வருத்தப்படாதே. உனக்கான இடம் இது கிடையாது. நிச்சயமாக உன் வாழ்க்கையை நான் உயர்த்தப் போகின்றேன். இப்பொழுதைய உன் சூழ்நிலை கண்டிப்பாக மாறும். நீ பட்ட கஷ்டத்திற்கான பல மடங்கு பலனை பல மடங்கு சந்தோஷங்களாக உன் வாழ்க்கையில் கொண்டு வருவேன். இன்று என்ன நடக்குமோ, நாளை பொழுது எப்படி இருக்குமோ என்று நீ பயப்பட வேண்டிய அவசியமில்லை. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நாளை விடியலை உன்னுடைய நாளாக்கு. உன் வாழ்விற்கு சேர்த்து அழகான விடியலை நான் கொடுப்பேன். உனக்கு துணையாக நான் இருப்பதை உணர்ந்து நன்றி கூறும் தருணம் வந்து விட்டது. நல்ல விடியலில் உனக்காக மலரும். கலங்காதே, எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன். எல்லாம் இனிதே நடக்கும். ஓம் நமக் சிவாய, ஓம் நமக் சிவாய.